சீரியஸ்லி Bigg Boss பார்த்தா பாவமா தாங்க இருக்கு. ரொம்ப முக்கு முக்குன்னு முக்குறாரு. எதுக்கு ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா கண்டென்ட்டுக்கு தான். என்னென்னமோ பண்றாரு. லெவல் 1ன்றாரு, லெவல் 2ன்றாரு. ஸோ இப்படி அப்படின்னு போட்டு எப்படி எப்படியோ ப்ரோமோக்காவது கண்டென்ட் தூக்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு எபிசோடுக்கான மூணாவது ப்ரோமோல பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணியை கொடுத்து அதை 3 பேர் சாப்பிடணும். இதுதான் லெவல் 2க்கான டாஸ்க். அது மட்டும் இல்லாம கெமி ஒழிச்சு வச்சிருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி முதல் ப்ரோமோ பார்த்திருப்பீங்களே, ஸோ அந்த ப்ரோமோலே காமிச்சிருப்பாங்க கெமி ஒழிச்சு வச்சிருக்கிறது. ஸோ கெமிக்கும் அந்த சாப்பாடு நீங்க கொடுக்கணும், இது எல்லாமே மற்றவங்களுக்கு தெரியாம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லெவல் 2 டாஸ்க் கொடுத்து அதை வந்து பண்ண சொல்லியிருக்காரு. பண்ணி முடிச்சா 3 லட்சம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த அமௌண்ட் இதெல்லாம் ஃபில் பண்றது இதெல்லாம் ஓகே. பட் இந்த டாஸ்க்கை வந்து Bigg Boss team டக்கு டக்குன்னு இவ்வளோ சீக்கிரமா கிரியேட்டிவா யோசிப்பாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கல. ஸோ இதெல்லாம் எதுக்கு பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த பணப்பட்டிக்குள்ள ஒரு 10 லட்சத்தை கொண்டு வரணும், வேற ஒன்றும் கிடையாது. அதை கொண்டு வந்துட்டா எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் இப்போ முடிச்சிட்டாங்களா கண்டிப்பாக பணம் ஏறிட்டு இருக்கும். ஸோ ஏறினதுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு எப்படி பார்த்தாலும் ஒரு 6, எப்படி பார்த்தாலும் ஒரு 9 லட்சம் கிட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 9 லட்சம் இருக்குன்னா கண்டிப்பா Aurora இதுக்கப்புறம் ட்ரை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. என்ன ப்ரோ சொல்றீங்க, Aurora எடுத்துருவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா Aurora மட்டும் இல்ல, Sandra, Aurora, Vikkals, so இந்த 3 பேர்ல யார் வேணா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த மாதிரியான டாஸ்க் வந்து Bigg Boss கொடுத்து எப்படியா ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆக்சுவலா அவர் என்னன்னா இவர் இந்த மாதிரி டாஸ்க் கொடுத்து ஒரு விஷயம் பண்றாருல, அது பண்ணும்போது ஆப்போசிட்ல இருக்கிற இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் கேங், ஸோ அந்த கேங் வந்து கொஞ்சமாவது அலர்ட் ஆகணும்ல, எல்லாம் மக்குங்களா இருக்குதுங்க. இவனுங்க கூப்பிட்டு அப்படியே வெளியே போயிடுதுங்க. இவனுங்க பிராங்க், அதாவது இவனுங்க பண்ணது வந்து பிராங்க்னு தெரியுது. சபரி நடிச்சதை வச்சு முதல் லெவல் 1ல ஒன்று கொடுத்தாரு பார்த்தீங்களா. ஸோ அதுல கெமி ஒழிச்சு வைக்கிறது, அதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க பண்ணது பிராங்க், அதாவது ஏதோ ஒன்று நடிக்கிறானுங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டானுங்க. குறிப்பா திவாகரும் வியானா இவங்களாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, இவனுங்க ஏதோ நடிக்கிறானுங்க, இது வந்து உண்மை கிடையாது அப்படின்றது சபரியோட இந்த அதீத பர்ஃபார்மன்ஸ் இருந்ததுல அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ திருப்பி இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சதுக்கு அப்புறம் Bigg Boss சொல்லிட்டாரு லெவல் 1ல நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்பயாவது கொஞ்சம் யோசிச்சிருக்கணும்ல. எனக்கு தெரிஞ்சு இந்த வியானா பொண்ணாவது யோசிக்குது என்னமோ இவனுங்க பண்றானுங்க அப்படின்றது. திவாகர் கூட யோசிக்கிறாரு, இவனுங்க பிராங்க் பண்ணானுங்க அதுல தான் லெவல் 1ன்னு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி. மிச்ச பேர்ல யோசிக்கவே மாட்டாங்க. இந்த ரம்யா ஆகட்டும், பிரவீன் ஆகட்டும், பிரவீன் காந்தி ஆகட்டும், இவங்க டேய் பிரவீனே நீ வீட்டுக்குள்ள வந்து சமைச்சு போறதுக்கு இல்லடா, ஃபுல் அண்ட் ஃபுல் சமயக்காரனாக மாட்டாங்க. எக்ஸ் கண்டஸ்டண்டா உள்ள அவன் என்ன நினைச்சிட்டு வந்திருக்கானா, இது வந்து ஒரு செலிப்ரேஷன் வீக் தான், ஸோ ஜாலியாக உள்ள போறோம், கொஞ்சம் எல்லாரும் கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி பழகுறோம், அப்படியே ஒரு எப்படி சொல்றது ஒரு 2 வாரம் இருந்துட்டு பேமெண்ட் வாங்கிட்டு வரோம், இப்படி தான் பிரவீன் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனா பிரவீன் அப்படி இல்லை, பிரவீன் உள்ள வந்ததுக்கு Bigg Boss வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாரு, உங்களை வச்சு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனா அவனுக்கு மற்ற எக்ஸ் கண்டஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோம் தெரியாம ஒரு மாதிரி வைபாய் உங்க 3 பேர் சுத்திட்டு இருக்காங்க. மிச்சம் இருக்க 3 பேர் நான் குறை சொல்ல மாட்டேன். அதாவது எப்படி சொல்றது, கெமி எப்படின்னு தெரியல, ஆனா ரம்யாவையும் சரி வியானாவும் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க 2 பேரும் வந்ததுக்கு பாத்தீங்கன்னா இந்த செலிப்ரேஷன் வீக்குக்கும் வரல, Bigg Boss கொடுத்த டாஸ்க்கை பண்றதுக்கும் வரல. அந்த 2 பீஸ் வந்தது எதுக்குன்னா விக்ரமையும் சாண்ட்ராவும் அடி பொழக்கிறதுக்கு. ஸோ இதுக்கு தான் அது 2 வந்ததுக்கு. இல்லைங்க லைவ்ல இப்போ தாங்க பார்த்தேன், அந்த ப்ரொமோல பேசுறதோட ரம்யா வந்து இது சாண்ட்ராவை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. ஆக்சுவலாக இது இங்கே சாண்ட்ரா நடிச்சதெல்லாம் வெளியே போய் பார்த்தா காரியெல்லாம் தூண் துப்பிப்பாங்க, நீயே தூண் துப்பிடுவ அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா வார்த்தையை போட்டு அடுக்குறாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது இம்மா ரம்யா என்னம்மா இந்த கிளி கிழிக்கிற. ஆக்சுவலாக ப்ரோமோவில் நம்மளுக்கு கம்மியாக தான் காமிச்சிக்கிறாங்க, லைவ்ல பார்க்கும்போது தான் தெரியுது. போட்டு டார் டாரா டார் டாரா போட்டு சாண்ட்ராவை கிழிக்கிறாங்க. சாண்ட்ரா ஒரு பக்கம் கதறாங்க, என்ன என்ன நடிக்கிறா நடிக்கிறான்னு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவ்வளோ பின்னாடி நான் பேசக்கூடாதா, எனக்கு வந்து மனமாற்றம் இருக்கவே கூடாதா? ஒரு பக்கம் ஒரு சமயத்தில் அவ கூட பேசும்போது டவுட் இருந்தது, அப்புறம் டவுட் இல்லை. ஸோ இது வந்து மனமாறுதல் நடக்கவே கூடாதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சாண்ட்ரா கேட்கறதுலாம் உண்மைதான். அதாவது அப்படிலாம் பார்த்தீங்கன்னா யாருமே மாறாமலும் இருக்க மாட்டாங்க. அந்த மாற்றம் ஓகே தான் வச்சுக்கோங்களேன். அதான் டக்கு டக்குன்னு மாற்றம் நடக்குது. காலையில் ஒரு மாதிரியா நைட்டு ஒரு மாதிரி பேசினா அப்புறம் எப்படிங்க நம்புறது? அதுதான் அவங்க கேட்குற கேள்வி. என்ன விஷயம்னா சாண்ட்ராவும் அவங்க வந்து நடிக்கலை அப்படின்ற ஒரு விஷயத்தை ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, இல்லை நீங்கள் என்ன வேணா நடிக்கிறதா நினச்சிங்கன்னா நினச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம நடிக்கிறது வந்து ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிட்டாங்க, ஸோ இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி. இன்னொன்று ரம்யா அந்த இடத்துல லைவ்ல பார்க்கும்போது ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க. விக்கல்ஸை பற்றி அவ்வளோ கிளி கிளி கிழிச்ச, கனியை பற்றி அந்த கிளி கிளி கிழிச்ச, விக்கல்ஸை பற்றி நீ பேசுனதெல்லாம் அவ்வளோ கேவலமாக பேசினேன், கனியை பற்றி அவ்வளோ கேவலமாக பேசினேன், இப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமும் நான் ஒருத்தர் கூட வந்து கனெக்ஷன்ல இருக்கணும்னா, அதாவது தொடர்புல இருக்கணும்னா அது விக்கல்ஸ் கூட தான் அப்படின்ற மாதிரி சொல்றேன். அசிங்கமா இல்லை உனக்கு, கேவலமா இல்லை உனக்கு அப்படின்ற மாதிரி அவங்க என்ன சொல்றது. எனக்கு தெரிஞ்சு ரம்யா உண்மையாக சாண்ட்ரா இந்த அடி அடிக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கல. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதனால தான் சொன்னேன், ரம்யாவும் சரி வியானாவும் சரி இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்ததுக்கு ஒர்த்தா சில விஷயம் பண்றாங்க. உண்மையிலே பார்வதி இல்லாத குறைய இந்த வியானாவும் ரம்யாவும் ஓரளவுக்கு போக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சீரியஸ்லிங்க. ஏன்னா பார்வதி இருந்தால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடக்கு முடக்க ஒரு வேலை பண்ணுவாங்க, அது மூலியமா ஒரு கண்டென்ட் வந்துட்டு இருக்கும். பிக் பாஸும் கொஞ்சம் நிம்மதியா இருந்தாரு. இப்போ என்னன்னா அந்த பீஸ் இல்லாதனால இந்த வியானாவும் ரம்யாவும் ஒரு பக்கம் கண்டென்ட் கொடுக்குதுங்க. இதுக்கு இது மட்டும் இல்லாம டாஸ்க்னு ஏதாவது வைக்கணும்ல, எப்பவும் வீக்லி டாஸ்க் ஒன்று போவோம். ஸோ இப்போ வீக்லி டாஸ்க் இல்லாதனால இப்போ ஏதாவது டாஸ்க்னு ஒரு கண்டென்ட் வைக்கணுன்றதுக்கோசம் லெவல் 1 லெவல் 2 அப்படின்ற மாதிரி ஒரு டிராமா ஒன்று போட்டுட்டு இருக்காரு பிக் பாஸ். எனக்கு தெரிஞ்சு தேவையில்லாத வேலை பிக் பாஸ் அது. இந்த பிரியாணியை கொடுத்து அது 3 பேர் சாப்பிட வச்சு அதுக்கப்புறம் அது எத்தனை கெமி கொடுத்து அது மூலியமா நீங்க ஒரு அமௌண்ட்டை கொடுத்து எதுக்கு இல்லை எதுக்கு? அதாவது அவர் என்ன நினைச்சிட்டாங்கன்னா இப்படியே விட்டாலாம் சாப்பிட்டு தூங்கிடுவானுங்க, சரி ஓகே இவனுங்க ஏதாவது ஒரு வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா, பிரியாணின்னு சொன்னோன்னா Aurora வந்து பொசுக்குன்னு கை தூக்குதுங்க. அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் சோறு, இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துஷாரு, அதுக்கடுத்து அமௌண்ட்டு, இது 3 தான், இது 3 இருந்தால் போதும் நான் நிம்மதியாக இருந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அது அதாவது வீட்டுக்குள்ளே எல்லாருமே ஒவ்வொரு கவலையில் இருந்தாலும் இந்த பீஸ் மட்டும் அந்த கவலைலாம் ஒன்றும் கிடையாது. பணத்தை வைக்கிறீங்களா எடுக்கிறேன், ஒரு அமௌண்ட்டுக்கு மேலே போச்சா எடுப்பேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்குது. இன்னொன்று சோறுனா நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு. இன்னொன்று துஷார் எப்போ உள்ள விடுவீங்க இப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு. ஸோ இந்த இடத்துல எனக்கு துஷாரை உள்ள விடணும்னு இருக்கு. அதாவது துஷாரை உள்ள விடணும். அப்படி என்னதான் Aurora வுக்கு வந்து அவன் மோட்டிவேஷன் கொடுக்குறான். எனக்கு தெரிஞ்சு துஷாரை உள்ள விடாததுக்கு மெயினான காரணம் என்ன சொல்லுங்க, அவனை உள்ள விட்டா Aurora பேக் டு ஃபார்ம். அதாவது முதல் வாரத்தில் தலைவி கொடுத்தாங்களே கண்டென்ட், அதான் ஸ்விம்மிங் பூல்ல எப்படி வியூ எப்படி இருக்கு, வியூ எப்படி இருக்கு, பூல் வியூ எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டாங்களே. ஸோ அந்த மாதிரிலாம் திருப்பி அதை கேட்டுருவாங்களா என்னன்னு தெரியல. அதனால துஷாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா Aurora காப்பாத்துறதுக்காக சேனல் துஷாரை உள்ள விடாம இருக்கான்னு தெரியல. ஏன்னா துஷார் அதாவது அவனுக்கு அப்புறம் போனவங்களாம் உள்ள விட்டாங்க, எதுக்கு துஷாரை உள்ள விட மாட்டீங்க, உள்ள விட்டா தலைவி வந்து திருப்பி பழைய மாதிரி வந்து வார்த்தைகளை விட்டுருவாங்க அப்படின்ற பயமா? எனக்கு அதுதான் ஒன்றும் புரியலங்க.
ஏன்னா உள்ள விடாததுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல. ஒருவேளை Aurora வந்து ஏங்க வைக்கிறாங்களா? அப்படியே ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் கல்யாணம் ஆகி புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துட்டாங்க. துஷாரை வந்து பார்த்தீங்கன்னா வர விடாம அந்த ஹைப் வந்து Aurora ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அந்த பொண்ணு என்ன அதுக்கு மேலே பில்டப் கொடுத்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக அந்த Aurora கொடுக்குற பில்டப்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே இந்த சாண்ட்ரா வந்து பிரஜனுக்கு கொடுக்குற பில்டப்போட ரொம்ப அதிகமாக இருக்குங்க. துஷாரு துஷாரு துஷார் எப்போ Bigg Boss விடுவீங்க, எப்போ Bigg Boss விடுவீங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த பொண்ணு போயிட்டு இருக்கு. எனிவேஸ் டாபிக் டைவர்ட் ஆகுது. ஸோ இந்த டாஸ்க்கு வருவோம். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் 3 பேர் சாப்பிட்றாங்க. ஒன்று Aurora, இன்னொன்று கானா வினோத், இன்னொன்று திவ்யா. இவங்க 3 பேர் தான் சாப்பிடணும். அது வந்து 4 பேருக்கான சாப்பாடு, அது 3 பேர் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கெமிக்கு ஒரு பிளேட்டில் போட்டு கொடுத்துட்டாங்க. கடைசியில் இவங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று பண்ணுறாங்க. இந்த மாதிரி வெளியே கூட்டு போய் உட்கார வச்சு எல்லாரையும், அதாவது இந்த எக்ஸ்கண்டஸ் எல்லாரையும் உட்கார வச்சு எங்களை பற்றி பாசிட்டிவ் நெகட்டிவ் நீங்கள் சொல்லணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லதான் ஒரு ஐடியா ஒன்று பிளான் பண்ணி எல்லாரும் வெளியே கூட்டு போகிறாங்க. இவங்க கூட்டு போகிறது ஐடியா படுறது இதெல்லாம் ஓகே. ஆனால் இந்த மக்கங்க கொஞ்சமாக யோசிக்கணும்ல, இந்த மாதிரி நம்மளை அடிக்கடி வெளியே கூட்டு போகிறானுங்களே, டாஸ்க்கு டாஸ்க், அதாவது Bigg Boss கொடுத்துட்டாரு, அதை சொன்ன சொல்றாரு, இதை சொன்ன கூட்டு போகிறானுங்களே, நம்மளை கூட்டு போயிட்டு இவனுங்க வீட்டுக்குள்ள ஏதோ ஒன்று பண்றானுங்களே என்னன்னு சொல்லிட்டு யோசிக்கணும்ல. யோசிக்காம இருக்கிறது நினைச்சாதான் நீங்க ஏன் வீட்டை விட்டு வெளியே போனீங்கன்னு இப்பதான் தெரியுது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இன்னொன்று நல்லா, ஆனால் இந்த பிளான் கொஞ்சம் கரெக்டாக போட்டிருக்கானுங்க. ஏன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பேர் வெளியே கூட்டு போய் இந்த மாதிரி டாஸ்க் ஆரம்பிச்சு வச்சுட்டு மிச்ச பேர் கன்ஃபெஷன் ரூம்லேருந்து அப்படியே நைஸாக பார்த்தீங்கன்னா இந்த தலை ரூமுக்கு வந்து ஓடி போயிடலாம் அப்படின்ற ஒரு பிளான் கரெக்டாக போட்டிருக்காங்க. அதான் அந்த ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்க, திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா தவந்து தவந்து போயிருப்பாங்களே. ஸோ அதுக்கான ரீசனை தான் இவங்களுக்கு தெரியாம அப்படியே எல்லாரும் உள்ள ஓடி போயிட்டு, அதாவது வெளியே அவங்க இருப்பாங்க, இவங்க கன்ஃபெஷன் ரூமில் இருக்கிறதா அவங்க நினைச்சுப்பாங்க. அந்த சமயத்தில் உள்ள போயிட்டு அந்த பிரியாணியை வந்து 3 பேர் காலி பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பிளான் போடுறாங்க. அந்த பிளான்ல ஜெயிச்சிருக்காங்க. அதனால தான் Bigg Boss சொல்றாரு லெவல் 2லயும் நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கப்புறம் தான் மெயினான டாஸ்கே ஆரம்பிக்க போகுது. ஏன்னா பணம் ஏறி போச்சு, அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு யார் வெறி ஏறுது அப்படின்றத தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். என்னோட கெஸ், நான் இப்போ வரைக்கும் நான் ஆணித்தரமாக நம்புறது யாருன்னா சாண்ட்ராவையும் Aurora வையும் தான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ சொல்ல தோணுது. அதுவும் பிரஜன் உள்ள வந்தாருன்னா நான் லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி தான், பிரஜன் மட்டும் உள்ள என்ட்ரி கொடுத்தோன்னே சாண்ட்ரா வந்து கம்பல்சரி பொட்டி பக்கத்தில் போய் நின்றுவாங்க, நான் எடுத்துறேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அமௌண்ட் ஏறிடுச்சுங்க, அமௌண்ட் ஏறிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான அமௌண்ட் வந்துருச்சு, அவ்வளோதான். Bigg Boss வந்துட்டா வின்னருக்கு 50 லட்சம்னா இப்போ ஆல்மோஸ்ட் 10 லட்சம் கிட்ட வந்துருச்சுல. ஸோ இது ஒரு டீசெண்டான அமௌண்ட். இதுக்கப்புறம் இன்னொரு 5 லட்சம்லாம் ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இன்னும் கடுமையாக போட்டி ஆகிடும். அது ஒரு 15 லட்சம் அப்படின்ற மாதிரி ஒரு லெவலை தொட்டுச்சுன்னா, இது வரைக்கும் பூர்ணிமா எடுத்திருக்காங்களா 16 லட்சம் நினைக்கிறேன். பெரிய ஹையஸ்ட் அமௌண்ட் அதானே, நான் தப்பாக சொல்கிறேன் என்னன்னு தெரியல, நான் கவனிச்ச வரைக்கும் 16 லட்சம் அதான் ஹையஸ்ட் அமௌண்ட் நினைக்கிறேன். ஸோ அந்த அமௌண்ட் எடுத்துட்டு பூர்ணிமா வெளியே போனாங்க. இந்த வாட்டி எனக்கு தெரிஞ்சு அமௌண்ட்டு அதை விட கூட ஏற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் வின்னர் அமௌண்ட்லேருந்து ரெடியூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. யோசிச்சு பாருங்களேன், திடீர்னு 20 லட்சம் வரைக்கும் ஏற்றின்னு போயிட்டு வின்னர் அமௌண்ட்டுக்கு வந்து பாதி தான், நான் வின்னருக்கு 30 லட்சம் தான் கொடுப்போம் அப்படின்னு அம்மா சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பயங்கரமான கடுப்பாயிடும். பரவாயில்ல, என்ன பண்ணுறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Tata, bye bye.